கடலூரில் தனியார் பள்ளி வசம் இருந்த தேவநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான சுமார் 3 ஏக்கர் நிலம் 46 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் கூத்தப்பாக்கம் கிராமத்தில் திருவந்திபுரம் தேவநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 3.40 ஏக்கரில் தனியார் மேல்நிலைப்பள்ளி உள்ளது. தனியார் பள்ளி வசம் உள்ள கோவில் நிலத்தை மீட்க நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்றாததை எதிர்த்து பாஜக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளர் வினோத் ராகவேந்திரன் வழக்கு தொடுத்தார். இதையடுத்து நீதிமன்ற வழக்கின் விசாரணையை அடுத்து இன்று திருவந்திபுரம் ஸ்ரீ தேவநாத சுவாமிக்கு சொந்தமான 3.40 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது என்ற அறிவிப்பு பலகையை ஹிந்து சமய அறநிலையத்துறை ஆக்கிரமிப்பு நிலத்தில் வைத்தது. மேலும் ஹிந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் மனுதாரர் முன்னிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தில் இருந்த சுற்றுச்சுவர் இடிக்கப்பட்டு தூய்மை செய்யப்பட்டது. இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த மனுதாரர், இது 46 ஆண்டு கால போராட்டம், கிறிஸ்தவ பள்ளி என்பதற்காக இதை நடத்தவில்லை என்று தெரிவித்தார்.